Thirupachi பட விஜயோட தங்கச்சி ஞாபகம் இருக்குதா? இப்போ எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இயக்குனர் சேரனோட ஆட்டோகிராஃப் படத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிகாவாக இவங்க நடிச்சிருப்பாங்க. ஸோ இப்போது இவங்களுடைய லேட்டஸ்ட் குடும்ப புகைப்படங்கள் தான் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்திட்டு இருக்குது. 90s நடிகைகளினுடைய ரீசன்ட் புகைப்படங்கள் வெளியாகி இப்போது ரசிகர்களை ஆச்சரியப்படுத்திட்டு வர நிலையில் இப்போது Vijay பட நடிகை மல்லிகாவினுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்களும் இணையத்தில் வைரலாகுது. 2002ஆம் ஆண்டு மலையாள சினிமா மூலியமாக தன்னுடைய திரைப்பயணத்தை ஆரம்பித்தவங்க தான் நடிகை மல்லிகா. அதுக்கப்புறமா இயக்குனர் சேரன் இயக்கி நடித்த ஆட்டோகிராஃப் படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகைகள் நடிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேயும் ஒன் ஆஃப் the நடிகையாக இவங்க நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. படம் செம்ம ஹிட்டாகி ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டது. இந்த படத்தின் மூலியமாக மல்லிகாவுமே மக்களோட கவனம் ஈர்த்தாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழ் திரைப்படங்களில் இவங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்க மலையாள படங்கள்லேயே இவங்க பிஸியாக நடிச்சிட்டு இருந்தாங்க. மறுபடியும் தமிழுக்கு வந்த மல்லிகா விஜயோட நடிப்பில் வெளியான திருப்பாச்சி படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தங்கச்சியாக நடித்து அதிக அளவில் பிரபலமானாங்க. இந்த படத்தில் மல்லிகாவினுடைய கதாபாத்திரம் எல்லாருடைய மனசையுமே கவர்ந்தது. தமிழில் பிரபலமான நடிகைகளில் இவங்களும் ஒருத்தராக வலம் வர ஆரம்பித்தாங்க. அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்க பார்த்திபனோட குண்டக்க மண்டக்க, அஜித்தோட திருப்பதி, ஜெயம் ரவியோட உனக்கும் எனக்கும், தோட்டா உள்ளிட்ட படங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து பிரபல நடிகையாகவே வலம் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி, திருவிளையாடல், ஊர் மரியாதை இந்த மாதிரியான சீரியல்ஸும் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரியாக மற்ற மொழி படங்கள்லையுமே முன்னணி நடிகையாக வலம் வந்தவங்க தான் நடிகை மல்லிகா. தமிழில் இவங்க இறுதியாக நடித்த படம் சென்னையில் ஒரு நாள். இந்த படத்தை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இருந்து இவங்க டோட்டலாக விலகிக்கிட்டாங்க. திரைப்படங்களில் பிஸியாக இருக்கும்போதே திருமண வாழ்க்கைக்குள்ளே ஐக்கியமாயிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. திருமணத்துக்கு அப்புறமா சினிமாவில் இருந்து முழுமையாக விலகிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. இன்ஸ்டாகிராமில் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணிட்டு வர மல்லிகா கணவர் குழந்தையோட இருக்கிற ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இவங்களுடைய லேட்டஸ்ட்டு குடும்ப புகைப்படங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாக்களில் வைரலாகிட்டு வருது. ஸோ இவங்களை மறுபடியும் இந்த மாதிரியாக வைரல் ஃபோட்டோ மூலியமாக பார்த்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ரீஎன்ட்ரிக்காக காத்துட்ருக்குறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because ஒரு குட் ஆக்ட்ரஸ். ஸோ வந்துட்டு சினிமாவை விட்டு திருமண வாழ்க்கை காரணமாக இப்போ விலகி இருக்கிறாங்க. ஸோ மறுபடியும் இவங்க ரீஎன்ட்ரி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இவங்களுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆசைப்படுறாங்க. அதுவும் திருப்பாச்சி படத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய்க்கு மட்டும் அவங்க தங்கச்சியாக இல்லை, இந்த மாதிரியாக அண்ணன் தங்கைகள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு பயங்கர இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பாங்க. ஸோ இவங்கள நிறைய பேர் தங்கச்சியாக கூட இந்த படம் மூலியமாக நினச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான நடிப்பு வந்துட்டு அந்த படத்தில் அவங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ எனவே இவங்களை நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க, இவங்க நடித்த கேரக்டரில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.